செலுத்தப்படாத போக்குவரத்து அபராதங்களை பயன்படுத்தி நூதன முறையில் மர்ம நபர்கள் சைபர் கிரைம் மோசடியில் இறங்கியுள்ள நிலையில் இதுகுறித்த விரிவான தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சாலமன். சாலமன், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
சைபர் கிரைம் மோசடி கும்பல் பல்வேறு வகையில மக்களை நம்ப வைத்து மோசடியில ஈடுபட முயற்சி செய்து வருகின்றனர். குறிப்பாக ஒரு லிங்க் ஒன்றை அனுப்பி அதன் மூலமாக இவர்கள் தகவல்களை திருடி பணங்களை கொள்ளையடிக்கக்கூடிய முயற்சியில இந்த சைபர் கிரைம் கும்பல் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில தற்போது அபராதம், அதாவது போக்குவரத்து போலீசார் விதிக்கக்கூடிய அபராத செலான்கள் 7000 ரூபாய்க்கு குறைவாக இருந்தால் அதனை ரத்து செய்வதற்காக ஒரு ஆப்பை தமிழக அரசு வெளியிட்டிருப்பதாக கூறி ஒரு மோசடி செய்யக்கூடிய செயல்ல தற்போது சைபர் கிரைம் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக ஒரு லிங்க், அதாவது தமிழக அரசு அனுப்பிய லிங்கை போல ஒரு லிங்கை பரப்ப விடுகின்றனர். அந்த லிங்கை கிளிக் செய்தால் தாங்கள் குறிப்பிட்டுள்ள தகவல்களை குறிப்பிட்டு வாகனத்தோட எண் உள்ளிட்ட தகவல்களை அதுல பகிர்ந்தால் உடனடியாக 7000 ரூபாய்க்கு குறைவாக இருக்கக்கூடிய அபராதம் விதிக்கக்கூடிய அந்த போக்குவரத்து போலீசார் விதிக்கக்கூடிய செலான்கள் ரத்து செய்யப்படும் என சைபர் கிரைம் போலீசார் ஒரு லிங்கை பரவ விட்டிருக்கிறார். அந்த பரவ விடக்கூடிய லிங்கை கிளிக் செய்தால் உள்ளிருக்கக்கூடிய தகவல்கள் சேகரிக்கப்பட்டு அந்த கும்பல் பணத்தை எடுத்துவிடும் என தற்போது போக்குவரத்து போலீசார் தரப்புல ஒரு தகவலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி சைபர் கிரைம் போலீசார் இந்த லிங்கை யாரும் தொட வேண்டாம் எனவும் இது மோசடியாக செய்யப்பட்ட லிங்க் எனவும் ஒரு விழிப்புணர்வு ஒன்றை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த லிங்கை தொட்டால் பணம் முழுவதுமாக பறிபோய்விடும் எனவும் சைபர் கிரைம் போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து போலீசாரும் இது போன்ற எந்த விதமான லிங்கும் தாங்கள் வெளியிடவில்லை என போக்குவரத்து போலீசார் தரப்பிலும் ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.